அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கு ஆயுசு நூறு இதுதான் காரணம் அப்படிங்கிற ஒரு தலைப்பை நான் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். இதற்கு என்ன காரணம்? நூறு வயசு வரைக்கும் ஒரு பெண் வாழ்கிறாள் என்றால் அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஜாதக ரீதியாக, அதாவது பெண்களுடைய ஜாதக ரீதியாக எந்த பாவகம் இந்த நூறு வயசை சொல்லுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோதிடர்கிட்ட போகிற போது மெயினாக என்ன பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், ஆயுள் பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க விரும்புவோம். ஏன்னா ஆயுசு கெட்டியாக இருந்தால் தான் மற்ற விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்து அவர் அனுபவிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த ஆயுள் பலமே இல்லாத ஒருவருக்கு வந்து என்ன என்ன செல்வங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியதை அப்படிங்கிறது வேணும் இல்லையா? அது இல்லைன்னா அது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதனால் எல்லாத்துக்கும் ஆயுள் பலம் அப்படிங்கிறது அவசியம் வேண்டும் அப்படிங்கிறது. பொதுவாகவே அறுபது டு எண்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆயுள் பலம். அதையும் தாண்டி நூறு வயசு வரைக்கும் வாழ்கிறது அதை விட பலம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்பது நவ கிரகங்களுடைய தசா வருஷங்களை கூட்டினா நூற்றி இருபது வருஷம். இந்த நூற்றி இருபது வருஷம்தான் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம். இந்த நூற்றி இருபது வயசு வரைக்கும் ஒரு மனிதன் வாழ்வானா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. ஆனால் அறுபது டு எண்பது வயசு வரைக்கும் கண்டிப்பாக வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான், நிச்சயமாக உண்டு. ஆனால் இந்த பதிவில் வந்து பெண்களுக்கு நூறு வயசு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? பெண்களுடைய ஜாதகத்தில் அவங்க பிறந்த லக்னத்தின் அடிப்படையில் அவங்க எந்த லக்னத்தில் பிறந்திருக்காங்களோ அந்த லக்னத்திலிருந்து எட்டாம் பாவகம் ஆயுள் ஸ்தானம். பொதுவாக பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ மாங்கல்ய பலம் இருந்தால் கணவருக்கு ஆயுசு நூறு அப்படிங்கிறத பெண்களுடைய ஜாதகத்தில் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது ஆயுள் பலத்தை சொல்லக்கூடிய பாவகம். இதனுடைய அதிபதியோடு சேர்ந்து சனி பகவான் இணைந்து அந்த லக்னத்திற்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்தால் அந்த பெண் நூறு வயது வரை ஆயுள் பலத்தோடு வாழ்வாள் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒன்று.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெண் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இந்த ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது தனுசு ராசியாக வரும். இந்த தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான். இவர் அந்த ஆயுள் ஸ்தானத்தினுடைய அதிபதி. இந்த ஆயுள் ஸ்தானத்தினுடைய அதிபதியான குரு பகவானோடு ஆயுள்காரகன் சனி பகவான் இணைந்து அந்த லக்னத்திற்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்தால் அந்த பெண் நூறு வயது வரை வாழ்வாள் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக சொல்லிடலாம். இது மட்டுமல்லாமல் அந்த லக்னாதிபதி வேற பலம் பெற்றுக்கணும் இல்லையா? இந்த ரிஷப லக்னத்துக்கு சுக்ரன் அப்படிங்கிற கிரகம் ஆட்சி உச்சம் சமம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கணும். இல்லை உச்சம் பெற்றிருந்தால் அதை விட ரொம்ப சிறப்பு, ஆட்சி பெற்றிருந்தாலும் அதை விட சிறப்பு. இப்படியாக லக்னாதிபதியும் பலம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற. ஏன்னா லக்னாதிபதி தான் உயிர். இந்த உயிருக்கு வந்து அதிகமான நீடித்த ஆயுளை கொடுக்கக்கூடியது எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்துக்கு ஆயுள்காரகன் சேர்ந்து சனி பகவான் சேர்ந்து இணைந்திருப்பது அதை விட ரொம்ப சிறப்பு. அதனால தான் இந்த எட்டாம் இடத்தினுடைய அதிபதியோடு சனி பகவான் சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருந்தால் அந்த பெண்ணுக்கு நூறு வயது வரை ஆயுள் பலம் உண்டு அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒன்று. நம்மளுடைய ஜாதகத்திலும் இதை பார்த்து அருமையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்குற போது சில பேருக்கு லக்னத்துக்கு எட்டாம் பாவத்தினுடைய அதிபதி அவரோடு சேர்ந்து சனி பகவான் லாபஸ்தானத்தில் இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம டக்குன்னு நமக்கு ஆயுள் பலம் குறைவா அப்படின்னு சொல்லி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் இறைவன் நமக்கு எழுதப்பட்ட விதியாக ஒன்று இருக்கும் அல்லவா, அதன் பிரகாரம் நாம் வாழ்ந்து கழிப்போம் அப்படிங்கிறது தான். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம ஆய்வு பண்ணி பார்க்குற போது இந்த ஆயுள் பலத்தை நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த அமைப்பு. இது பொதுவாக சொல்லப்பட்ட அமைப்பு அப்படிங்கிறது இல்லையா? இந்த அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருந்தால் சிறப்புன்னு அர்த்தம். மிக்க நன்றி.